Tamil Media பார்வையாளருக்கு வணக்கம். நம்மோடு இன்று நேர்காணலுக்காக இணைந்திருப்பவர் சென்னை உயர்நீதிமன்ற வழக்கறிஞர் மனோகரன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், சமீபத்தில் கிட்டத்தட்ட ஒரு மாத காலமாகவே வந்து சாம்சங் ஊழியர்கள் எல்லாமே வந்து போராட்டத்தில் ஈடுபடுறதை நம்மளால் பார்க்க முடியுது. இந்த ஒரு மாத காலங்கள்ங்கிறது வந்து உண்ணாவிரதம் போராட்டங்கள் இருக்குது, அவங்க வந்து வேலை நிறுத்த போராட்டங்கள்னு சொல்லிட்டு இன்னும் தொடர்ந்துக்கிட்டே இருக்குது. என்னதான் நடக்குது, அந்த என்னெல்லாம் கோரிக்கைகள் வைக்கிறாங்க அவங்க?
அவங்களுடைய அடிப்படையான கோரிக்கை அப்படின்றது சங்கம் வைக்கக்கூடிய உரிமை வேண்டும் அப்படின்னு சொல்கிறது தான். அது இந்திய அரசியலமைப்பினுடைய அடிப்படையான விஷயங்கள் வந்து நம்ம கூடுதலும் அது சங்கம் வைப்பதற்கான உரிமை இருக்குது அப்படின்றது வந்து நம்முடைய பிரிவு 19 இந்திய அரசியலமைப்பு சட்டப்படி நம்ம வந்து என்ன செய்யலாம், சங்கம் வைப்பதற்கான உரிமை இருக்குது. ஆனால் அந்த உலகமயமாக்கலுக்கு பின்னாடி குறிப்பாக 1995இல் WTO world trade organisation அப்படின்றது இந்தியா வந்து ஜனவரி 1ஆம் தேதி கையெழுத்து போட்டு அதுக்கு பின்னாடி வந்து மிகப்பெரிய மாற்றங்கள் வருது. பொதுவாக தாராளமயம் அப்படின்றது வந்து 91க்கு பின்னாடியே வந்துருச்சுன்னு சொல்லுவாங்க இந்தியாவை பொறுத்தல. ஆனால் WTOவில் கையெழுத்து போட்டது 1995 ஜனவரி 1ஆம் தேதி நம்ம கையெழுத்து போட்டு நம்ம என்ன செஞ்சிட்டோம், அதுக்குள்ளே போன பிறகு நிறைய சிறப்பு மண்டலங்களை வந்து உருவாக்குறாங்க. அந்த சிறப்பு மண்டலங்களை உருவாக்குற போது அதில் முக்கியமான கோரிக்கையை என்ன வைக்கிறாங்கன்னா, இந்த உரிமையை தடுக்கிறாங்க. அதாவது சங்கம் வைக்கக்கூடிய உரிமையை தடுக்கிறாங்க. அதனால தான் அவன் என்ன சொல்கிறான்னா, நாங்கள் சிறப்பு மண்டலத்துக்குள்ளே இருக்கோம், அதனால் வந்து உரிமையை என்ன செய்ய முடியாது, சங்கம் வைக்கக்கூடிய உரிமையை வந்து கொடுக்க முடியாது அப்படின்றது தான் சாம்சங்கினுடைய அவனுடைய பதிலாக இருக்குது வந்து. ஆனால் நம்ம என்ன சொல்கிறோம் அப்படின்னு சொன்னீங்கன்னா, சில மாநிலங்களை ஒரு உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா வெஸ்ட் பெங்கால்லாம் இருக்குது. வெஸ்ட் பெங்கால்லாம் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு தொழிற்சங்கம் வைப்பதற்கான அடிப்படை உரிமை அப்படின்னு சொல்லி அதில் வந்து சட்ட திருத்தம் கொண்டு வந்திருக்காங்க. ஆனால் தமிழ்நாட்டை பொறுத்தவரை அந்த மாதிரியான ஒரு சட்டமே இல்லை. ஆனால் ஒவ்வொரு தொழிற்சாலையும் கட்டாயம் நமக்கு என்ன வேணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா, ஒரு அந்த தொழிலாளர்களுக்கான உரிமைகளை, அவர்கள் தொடர்பான பேச்சுவார்த்தை, சம்பள தொடர்பான விஷயங்களை பேச்சுவார்த்தை நடத்துவதற்கு, வேலை தொடர்பான பேச்சுவார்த்தை நடத்துவதற்கு ஒரு சங்கம் என்பது மிக அவசியமான ஒன்று தான் வந்து. ஆனால் இங்கே என்னென்னா, அவங்களே என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு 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 குழுவை உருவாக்கிட்டு, யாருக்கு தொழிலாளர் சார்பாக நிர்வாகமே ஒரு குழுவை உருவாக்கிக்கிறோம், பணிக்குழு மாதிரி ஒரு குழுவை உருவாக்கிட்டு அவங்க என்ன செய்வாங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா, தொழிலாளர்கள் சார்பாக யார் மேனேஜ்மெண்ட்டே ஒரு குழுவை உருவாக்கிட்டு அந்த குழு வந்து மேனேஜ்மெண்ட்டோட பேச்சுவார்த்தை நடத்துகிற மாதிரி செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. அப்போ இன்றைக்கி கிட்டத்தட்ட பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால், பல 10 ஆண்டுகளுக்கு மேலே வேலை செய்கிறவங்க கூட பார்த்தீங்கன்னா வெறும் 30,000 ரூபாய் தான் சம்பளம் வாங்கிட்டு இருக்காங்க. பல ஆண்டுகள் வேலை செஞ்சால் கூட 2000 3000 ரூபா தான் என்ன செய்கிறாங்க. நீங்கள் வந்து இன்றைக்கி வந்து விலைவாசி அப்படியே வந்து என்ன செஞ்சிட்ருக்கு, ராக்கெட் வேகத்தில் மேலே போய்கிட்டே இருக்குது. எல்லா பொருள்களும் வந்து விலை கூடிக்கிட்டே இருக்குது. ஆனால் சம்பளம் வந்து அந்த அளவுக்கு கூடுதான்னு பார்த்தீங்கன்னா அதில் ஒரு 10% கூட கூடுறது கிடையாது. அப்போ பொதுவாக அவங்க பல்வேறு சிக்கலை வந்து வாழ்நிலை சிக்கலை சந்திக்க வேண்டியது இருக்குது. அது மட்டுமல்ல, உங்களுக்கு வந்து எப்பயுமே வந்து ஒரு மனிதன் அப்படின்றது வந்து நம்முடைய ரைட் டு லைஃப் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆர்டிகல் 21 வந்து அந்த வாழும் உரிமைன்றது. அந்த வாழும் உரிமைன்றது என்ன சொல்கிறான்னா, வெறுமனே வந்து சாப்பிட்டுட்டு, அதாவது not mere existence அப்படின்னு சொல்லுவாங்க ஆங்கிலத்தில். சும்மா அப்படியே சாப்பிட உயிர் வாழ்கிறது அர்த்தம் கிடையாது, மரியாதையோடு வாழணும் அப்படின்னு சொல்கிறான். வித் டிக்னிட்டி அப்படின்னு சொல்கிறான். உயிர் வாழ்வது வந்து right to life with dignity அப்படின்னு சொல்கிறான். அது மாதிரி தான் ஒரு தொழிலாளராக இருக்கிறவன் வந்து தன்னுடைய உரிமையை வந்து உட்கார்ந்து பேசுவதற்கு, மேனேஜ்மெண்ட்டோட பேச்சுவார்த்தை நடத்துவதற்கு, அவனுடைய கோரிக்கைகளை முன்வைப்பதற்கு அவனுக்கு என்ன வேணும்? அவனுக்கு அடிப்படையான அவனுக்கான தொழிற்சங்கம் வைக்கக்கூடிய உரிமை வேணும். அந்த உரிமைக்காக தான் தொடர்ந்து என்ன செஞ்சிட்டு இருக்காங்க, போராடி கொண்டு இருக்காங்க வந்து. இப்போ நமக்கு என்ன ஒரு பெரிய முரண்பாடு அப்படின்னா, தமிழ்நாடு வந்து பெரிய அளவுக்கு வளர்ந்துருக்கு, நிறைய தொழிற்சாலைகள் வருது. இப்போ கூட உங்களுக்கு தெரியும், திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய, அதாவது நம்முடைய முதலமைச்சர் வந்து என்ன செஞ்சார், வந்து அமெரிக்காவுக்கு போயிட்டு வந்தார். போயிட்டு வந்து நிறைய நிறுவனங்களுடைய அதிபர்களை சந்தித்தார். நிறைய பேர் எங்கள் தொழிலுக்கு நீங்கள் என்ன செய்யுங்க, நாங்கள் வந்து தொழில் உங்களை வந்து தொழில் நீங்கள் வந்து தொடங்குங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அது மட்டுமல்ல, நீங்கள் இங்கே தொழில் தொடங்குவதற்கு ரொம்ப எளிதான is business அப்படின்னு சொல்லுவாங்க வந்து ரொம்ப எளிதாக தொழிலை தொடங்குவதற்கான எல்லா விஷயங்களும், தண்ணி, கரண்ட்டு, இடம் எல்லாமே உங்களுக்கு வசதி செஞ்சு கொடுக்குறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, நீங்கள் எல்லாம் வசதி செஞ்சு கொடுக்குறீங்க, வெறும் தொழிற்சாலைகள் வந்தால் மட்டும் போதுமா?
நிறுவனங்கள் மட்டும் வந்தது.
தொழிலாளர்கள் அதில் வேலை செய்யணும். அந்த தொழிலாளர்கள் மதிப்புடையவனாக, மரியாதை உடையவராக இருக்கணும். அவனுக்கான வேலை வாய்ப்பு உத்தரவாதம் இருக்கணும். அது மட்டும் அவனுக்கான ஒரு குறைஞ்சபட்சம் ஒரு குறிப்பிட்ட சம்பளம்ன்றது வந்து என்ன இருக்கணும், உத்தரவாதம் இருக்கணும் வந்து. அப்போ அவருக்கு அப்புறம் அந்த பணி வந்து என்ன இருக்கணும், இந்த பாதுகாப்பு இருக்கணும் வந்து. அப்புறம் வேலை வந்து 8 மணி நேரத்துக்கு மேலே என்ன செய்யக்கூடாது, வேலை இருக்கக்கூடாது. அப்போ சில அவனுக்கான அடிப்படை உரிமைகள் வந்து இருக்கணும். நீங்கள் அது எந்த உரிமைகளே இல்லாமல் அவனை வந்து ஒரு அடிமை போல் நடத்தணும், எந்த கோரிக்கையும் வைக்கக்கூடாது, எந்த போராட்டமும் நீ பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு, எந்த உரிமை நீ கேட்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு நீ வந்து தொழிற்சாலை இங்கே கொண்டு வந்துட்டு போனேன்னா அதனால என்ன நன்மை இருக்குன்னு கேட்குறேன் நான். இப்போ வெறும் தொழிலாளர்களுக்கு வெறும் வேலை மட்டும் இருந்தால் போதுமா? அப்போ தன்னுடைய வேலைக்கான பாதுகாப்பு இருக்கணும் வந்து. அப்போ அவங்க அதுதான் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, எங்களுடைய உரிமைகளை மேனேஜ்மெண்ட்டோட நிர்வாகத்தோட பேச்சுவார்த்தை நடத்தி எங்களுடைய உரிமை பெறுவதற்கான, எங்களை தொழிற்சங்கத்தை வைப்பதற்கான உரிமை வேணும்னு சொல்கிறாங்க. அவங்க ஏற்கனவே தொழிற்சங்கத்தை உருவாக்கியிருக்காங்க. அங்கே தொழிற்சங்கத்தை உருவாக்கிட்டு அந்த தொழிற்சங்கத்தை வந்து சிஐடின்னு சொல்லக்கூடிய ஒரு பெரும் ஒரு இந்திய அளவில் இருக்கக்கூடிய ஒரு மைய தொழிற்சங்கம்னு சொல்லுவாங்க. அந்த மைய தொழிற்சங்கத்தோடு என்ன செஞ்சுருக்காங்க, இணைப்பு கொடுத்துருக்காங்க வந்து. அப்போ அவரை கூட நீங்கள் என்ன செய்கிறாங்க, சிஐடியுடைய தலைவரை கூட என்ன செஞ்சுருக்காங்கன்னா அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. முத்துக்குமார்னு நினைக்கிறேன் அவர் பேர். அவரை கூட என்ன செஞ்சுருக்காங்க, அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. அப்போ தொடர்ந்து அவங்க என்ன செய்கிறாங்க, அவங்களுடைய சரியான உரிமைக்காக தான் போராடிக்கிட்டு இருக்காங்க. அதோட என்னென்னா, இந்த சங்கத்தில் கிட்டத்தட்ட அவர் என்ன சொல்கிறாங்கன்னா, 1700 பேருக்கு மேலே, 1783 நினைக்கிறேன் வந்து 1783 பேர் வந்து தொழிலாளர்கள் இருக்காங்க. யாருன்னா நிரந்தர தொழிலாளர்கள். அதில் 1500 பேர் வந்து என்ன செய்கிறாங்க, இதில் உறுப்பினர்களாக இருக்காங்கன்ற. அப்போ அதுதான் ஒரு பெரிய சங்கம். எங்கே அந்த நிறுவனத்தில், அந்த சாம்சாங்கனுடைய நிறுவனத்தில் பெரிய சங்கம் அவங்க தான். 1500 783 பேரில் 1500 பேர் எங்கே இருக்காங்க, இவங்க சங்கத்தில் உறுப்பினராக இருக்கின்ற போது அந்த சங்கத்தை வந்து என்ன செய்யணும், அங்கீகரின்னு தான் இப்போ அவங்களுடைய கோரிக்கை என்னோட எங்களுடைய சங்கத்தை நீ அங்கீகரி அப்படின்றது அவங்களுடைய போராட்டமாக இருக்குது. தொடர்ந்து கிட்டத்தட்ட நீங்கள் சொன்ன மாதிரி 9/9/2024 தொடர்ந்து அவங்க என்ன செய்கிறாங்க, பல்வேறு காலகட்டத்தில் பல்வேறு வகையான போராட்டங்களை வந்து நடத்துகிறாங்க. அதே மாதிரி முறையாக கலெக்டர்கிட்ட வந்து மனு கொடுக்கறதுக்காக போகிறாங்க. தொழிலாளர் நலத்துறை இருக்குது. அவங்க எல்லாமே என்ன செய்கிறாங்க, மேனேஜ்மெண்ட்டுக்கு ஆதரவாக தான் இருக்குது. இந்த அரசு கூட பார்த்தீங்க அப்படின்னா என்ன செய்யுது, தமிழ்நாடு அரசு கூட அவங்கள வந்து என்ன செய்யுது, அந்த சொல்கிறாங்க முத்துக்குமார்ன்றவரை வந்து அரெஸ்ட் பண்ணிட்டு போய் கொஞ்சம் எங்கே இருக்காருன்னே எங்கே வச்சிருக்காருன்னே தெரியல அப்படின்றாங்க. அதுக்கு பிறகு தான் என்ன செஞ்சுருக்காங்க, இவங்களை பல முயற்சிக்கு எடுத்த பிறகு தான் அவங்க வந்து என்ன செய்கிறாங்க, நைட்டு இரவு 8 மணிக்கு மேலே தான் வந்து எங்கே வச்சுருக்கோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ இது மாதிரி பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் சட்ட விரோதமாக என்ன பண்ணுறது அப்படின்னு சொன்னீங்கன்னா அவங்கள வந்து கைது செய்வது, அடக்குமுறை நிகழ்த்துவது என்பது தொடர்ந்து நடத்திக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு தான் பார்க்க முடியுது.
இப்போ இந்த போராட்டம் என்பது வந்து இப்போ தொழிலாளர்களால் கிட்டத்தட்ட 22, 25 நாட்கள் கிட்டத்தட்ட வந்துருச்சு. இன்னுமே வந்து நிறுவனம் சார்பில் இருந்து எந்த ஒரு பதிலும் கொடுக்கப்பட்டிருக்கா, இன்னும் இல்லையா?
அவங்க அதுதான் சொல்கிறாங்க, இது சிறப்பு பொருளாதார மண்டலம், நாங்கள் அப்படி அந்த அவருடைய கண்டிஷன்லேயே நாங்கள் என்னென்னா என்ன கண்டிஷன்னா அரசோட ஒப்பந்தங்கள்லாம் போடுற போது நாங்கள் என்ன பண்ணுறோம் வந்து இந்த மாதிரி தொழிற்சங்கம்லாம் வைக்கக்கூடாதுன்னு சொல்லி தான் நாங்கள் என்ன செய்கிறோம், நாங்கள் அந்த மாதிரியான ஒரு ஒப்பந்தத்தின் அடிப்படையில் தான் நாங்கள் என்ன செய்கிறோம், நாங்கள் இங்கே தொழிற்சாலையை ஆரம்பிக்கிறோம்ன்றாங்க. நம்ம அதனால தான் அப்படி கேட்குறோம் வந்து அப்படியே ஒரு நம்ம என்ன நம்ம சொல்லுவோம் வந்து ஒரு சட்டத்தை மீறிய, ஏன்னா நிறைய இங்கே இருக்குது தொழில் தகராறு சட்டம் இருக்குது. அதனால தான் அந்த சட்டத்தெல்லாம் நம்ம அந்த தொழில் தகராறு சட்டம் என்பது வந்து நம்ம வந்து தமிழில் சொல்கிற போது தொழிலாளர் நலச்சட்டம் கூட நம்ம சொல்லலாம். அப்போ இந்த சட்டங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா பெரிய அளவுக்கு நம்ம போராடி பெற்ற தொழிலாளர்கள் காலங்காலமாக உலகம் முழுவதும், இந்தியா முழுவதும், தமிழ்நாட்டில் எல்லா இடங்கள்லையும் மிகப்பெரிய போராட்டங்கள் நடத்தி தான் ஒவ்வொரு சட்டமும் என்ன செய்யப்பட்டிருக்கு, கொண்டு வரப்பட்டிருக்கு. அதே மாதிரி ILOன்னு சொல்லக்கூடிய இன்டர்நேஷ்னல் லேபர் ஆர்கனைசேஷன் இருக்குது வந்து யூஎன் கீழே வந்து இது மாதிரி அது பல்வேறு தொழிலாளர்களுக்கு ஒரு என்னென்ன கோரிக்கைகள்லாம் அடிப்படையான கோரிக்கைகள், அடிப்படையான வசதிகள்லாம் இருக்கணும் அப்படின்ற விஷயத்தெல்லாம் பல்வேறு காலகட்டங்களில் எல்லா விஷயங்களும் போராடி பெற்ற உரிமைகள் தான் வந்து. அப்போ அப்படி ஒரு ஒப்பந்தமே போட்டதே தவறுன்னு சொல்கிறோம். அப்படி ஒரு அது இப்போ நம்ம சட்டத்தில் ஒன்று சொல்லுவாங்க, ஒரு சட்டப்படி செல்லாத ஒன்றை வந்து நீங்கள் வந்து ஒரு ஒப்பந்தமாக போட்டீங்கன்னா அது வந்து நல்ல ஆயிடும்பாங்க, அந்த ஒப்பந்தமே செல்லாது அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி போட்டால் அந்த கோரிக்கையே அது செல்லாதும்பாங்க. அப்படி ஒரு கோரிக்கை சிறப்பு பொருளாதார மன்றம் வச்சுருந்தா அப்படி வைக்க வேண்டிய தேவையில்லைன்னு சொல்லியிருந்தாங்கன்னா அப்படி அது அப்படி ஒன்று செல்லவே சட்டப்படி அது செல்லாது அப்படின்னு தான் நம்ம பார்க்க முடியும் வந்து. அதனால் அந்த கோரிக்கை நம்ம அப்படி ஏற்றுக்கொள்ள முடியாது அப்படின்னு தான் பார்க்குறோம்.
தொழிலாளர் சங்கங்கள்லாம் இருக்கிறது வந்து இப்போ நிறுவனங்களுக்கு என்ன பிரச்சனை?
இல்லை, தொழிலாளர்கள் சங்கம் அப்படின்றது அவங்களுக்கு என்னென்னா ஒரு அடிமை மாதிரி, நம்ம சொல்கிறோம்ல அடிமை மாதிரி வந்து அவன் எதுவுமே கேட்கக்கூடாது. நீங்கள் என்ன உணவு சரியாக சரி கேண்டீனில் உணவு ஒழுங்காக போடலாம் நீங்கள் கேட்கக்கூடாது வந்து, சரிங்களா? சம்பளத்தை கூட்டி கொடுங்கன்னு நீங்கள் என்ன செய்ய முடியாது. மாதிரிங்க விலைவாசி விலை கூடி போயிடுச்சு, விலை கூட்டி கொடுங்கன்னா கேட்க முடியாது வந்து. அப்போ எந்த உரிமையுமே நீ கேட்காம என்ன செய்ய, ஒரு அடிமை மாதிரி வந்து என்ன செய்ய, சொல்கிற வேலையை கேட்டுட்டு என்ன செய்ய, அந்த காலத்தில் சொல்லுவாங்க. அதனால தான் பார்த்தீங்கன்னா தைரியமாக வந்து 9 மணி நேரம் 10 மணி நேரம் நீ சாதாரணமாக கூட்டுறோம் 10 மணி. இன்றைக்கி கூட இந்த தமிழ்நாடு அரசு வந்தப்போ கூட ஒன்று வந்தது உங்களுக்கு தெரியும். வந்து 12 மணி மாதிரி வரைக்கும் என்ன செய்யலாம், வேலை வாங்கலாம் ஒரு தொழிலாளர்கிட்ட அப்படின்னு சொல்லி ஒரு சட்டம் கொண்டு வந்தாங்க. அது கடுமையான எதிர்ப்பு வந்த பிறகு தான் என்ன செஞ்சாங்க அதை. அப்போ எவ்வளோ தைரியம் இருக்கணும் பாருங்க. நீங்கள் ஒரு அரசாங்கம் வந்து இந்த 8 மணி நேர வேலைக்கே வந்து ஒரு மிகப்பெரிய வரலாறு இருக்குது, வந்து மிகப்பெரிய போராட்டங்கள் இருக்குது. எத்தனை பேர் வந்து செத்துருக்காங்க, அடி வாங்கியிருக்காங்க, சிறைக்கு போயிருக்காங்க. மிக சாதாரணமாக 12 மாதம்னு சொல்லி என்ன செய்கிறாங்க, 12 நாட்கள் 12 மணி நேரம் வேலைன்னு சொல்லி வந்து எவ்வளோ தைரியம் வரணும் முத வந்து ஒரு அரசாங்கத்துக்கு, தமிழ்நாடு அரசுக்கு.
மணி நேரம்.
அதெல்லாம் வந்து மிக கடுமையாக கண்டிக்க வேண்டிய போக்கு வந்து அது வந்து. ஆனால் அது போயிடுச்சுன்னு வச்சுங்க, அந்த சட்டம் வந்து நீர்த்து போயிடுச்சுன்னு வச்சுங்க, அதை எடுத்து அதுக்கு அவங்களே வந்து அதை வாபஸ் வாங்கிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க. முதல் அது எப்படி அந்த தைரியம் வருதுன்னு கேட்குறேன். அப்போ தொழிலாளர்களை பற்றி மக்களை பற்றி எதுவுமே கவலைப்பட கிடையாது. தொழிற்சாலை வந்தால் போதும், தொழில் தொடங்கினா போதுமா நமக்கு? எதுக்காக இங்கே தொழில் தொடங்குறோம்? மக்களுக்காக தான் தொழில் தொடங்குறீங்க நீங்கள், மக்களுடைய வசதிக்காக தான், நல்வாழ்வுக்காக தானே நீங்கள் தொழில் தொடங்குறீங்க. எதுக்காக இங்கே எல்லாத்தையும் தொழில் தொடங்க கூப்பிட்றீங்க? அப்போ அவங்களுடைய நல்வாழ்வு பாதுகாக்கப்படும். நல்வாழ்வானா யாருடைய நல்வாழ்வு? அந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்களுக்கு வேலை வாய்ப்பு வழங்கணும், வேலை செய்கிறவங்களுக்கு வந்து முறையான பாதுகாப்பு இருக்கணும், அவங்களுக்கான அவங்க குறைஞ்சபட்ச வாழ்வை வந்து உத்தரவாதம் அளிக்கிற மாதிரி அவங்களுக்கான சம்பளம் இருக்கணும். அப்போ இதெல்லாம் என்ன இருக்கணும் நீங்கள்? அதெல்லாம் இல்லாமல் சும்மா நீங்கள் வந்து நான் தொழில் தொடங்க போகிறேன், தொழில் தொடங்க போகிறேன்னா எதுக்கு? இன்னும் நீங்கள் பார்த்தீங்கன்னா நம்ம அடுத்த கோரிக்கை கூட போக வேண்டியது இருக்குது. இன்றைக்கி அரசு வேலையே இல்லாமல் போய்கிட்டே இருக்குது, குறைஞ்சிக்கிட்டே போயிட்டு இருக்கு, எல்லாம் ப்ரைவேட் ஆகிக்கிட்டே இருக்குது. அப்போ நம்ம என்ன செய்ய வேண்டியது இருக்குது? இடஒதுக்கீடு எங்கே வைக்க வேண்டியது இருக்குது? தனியார் மையத்தில் தனியார்லேயும் இடஒதுக்கீடு கொண்டு வாங்கன்ற கோரிக்கையை வந்து என்ன இன்றைக்கி என்ன செய்ய வேண்டியது இருக்குது? வைக்க வேண்டிய அவசியமும் தேவையே இருக்குது வந்து. அப்போ அதை நோக்கி நீ அடுத்த கட்டம் அப்படி தான் வந்து என்ன செய்யும், உங்களுக்கு தனியார் நிறுவனங்கள்லையும் இடஒதுக்கீடு அவசியம்ன்றதை நோக்கி நம்ம நகர வேண்டிய தேவையும் அவசியம் இருக்குது வந்து. அதே மாதிரி எந்த ஒப்பந்தம் போட்டாலும் சரிதான், அது முதல் இந்த தமிழ்நாட்டில் ஒரு தொழிற்சாலை கொண்டு வர்றீங்களா, எத்தனை பேருக்கு வேலை வாய்ப்பு கொடுக்க போகிறீங்க அப்படின்னு முதல் தேவை இருக்கணும். நீங்கள் எத்தனை கோடி கொண்டு வரீங்க, ரைட்டு. ஒரு தொழிற்சாலையில் எத்தனை பேர் வேலை பார்க்குறாங்க, அதில் குறிப்பிட்ட ஒரு 80% 90% அந்த தமிழ்நாட்டை சார்ந்தவங்களாக இருக்கணும். இன்னும் நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த பகுதியை சேர்ந்த மக்களுக்கு ஒரு குறிப்பிட்ட சதவீதம் கொடுக்கணும் அப்படின்ற மாதிரிலாம் நீங்கள் கொண்டு வந்தால் தான் இந்த மக்கள் இந்த தொழிற்சாலை வர்றதுனால நன்மை இருக்கே தவிர, ஏன்னா நமக்கு வந்து பொல்யூஷன் ஏற்படுது, நம்முடைய தண்ணி வந்து நம்ம கொடுக்குறோம் வந்து மின்சாரம் எல்லாமே என்ன இருக்குது, ஒரு பக்கம் வந்து மின்சாரம் கொடுக்குறோம், தண்ணி கொடுக்குறோம், இன்னொரு பக்கம் என்ன இருக்குது, நம்ம பொல்யூஷனையும் வந்து இந்த தமிழ்நாட்டு மக்கள் வந்து ஏதோ ஒரு வகையில் வந்து நம்ம அதனுடைய என்ன சொல்ற மாசுவையும் நம்ம என்ன செய்கிறோம் வந்து எதிர்நோக்கிறோம், அதை ஃபேஸ் பண்ணுறோம். அப்படின்ற போது குறைஞ்சபட்சம் இந்த மக்களுக்கு என்ன இருக்கணும் வந்து அடிப்படையான ஆதரவுகள் வந்து இருக்கணும், அதற்கான நன்மைகள் இருக்கணும். அதனால் அப்போ தான் வந்து நமக்கு நன்மை தவிர மற்றபடி என்ன செய்ய முடியாது. எத்தனை நீ ஃபேக்ட்ரி கொண்டு வந்தாலும் அது எந்த விதமான நன்மையும் இருக்காது அப்படின்னு தான் நம்ம பார்க்க முடியுது.
இப்போ தமிழ்நாடு அரசு வந்து இந்த விவகாரத்தில் தலையிட்டு உங்க தொழிலாளர்கள் இந்த போராட்டத்துக்கெல்லாம் ஒரு முடிவு கட்டணுமா, இல்லை என்ன விஷயம்? இப்போ நிறுவனம் தடை முடியுமா?
ஆமாம், கட்டாயம் வந்து என்ன செய்யணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா, ஒவ்வொரு தொழிற்சாலையிலையும் தொழிலாளர்கள் தொழிற்சங்கம் வைப்பதற்கு அவங்களுடைய அடிப்படை உரிமை அதை அங்கீகரிக்கப்பட வேண்டும் சொல்லி சட்டம் என்ன செய்யணும், முதல் தமிழ்நாடு அரசு சட்டம் கொண்டு வரணும். அது மட்டுமல்ல, நீங்கள் ஏற்கனவே வந்து இந்த ஏற்கனவே நம்ம போராடி பெற்ற அந்த தொழிற்சங்கத்தை காலி பண்ணிவிட்டு இப்போ 4 தொகுப்பு சட்டங்களை கொண்டு வர்றாங்க. அந்த தொகுப்பு சட்டங்களை வந்து தமிழ்நாடு அரசு இப்போ நீங்கள் அதை என்கிட்ட கேட்டிங்கன்னா அதை அந்த கோரிக்கையை தமிழ்நாடு அரசு முன்னாடி வைக்கணும். வேளாண்மை சட்டம் கொண்டு வரும்போது அந்த வேளாண்மை சட்டத்தை கொண்டு வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு என்ன செஞ்சோம், நம்ம சட்டசபையில் தீர்மானம் நிறைவேற்றணும். அதே மாதிரி என்ன செய்யணும்னா தமிழ்நாடு அரசு தமிழ்நாடு சட்டசபையில் என்ன செய்யணும் அப்படின்னா, சிபிஐ சிபிஎம் 2 கட்சிகளும் என்ன இருக்குது, அவங்களோட கூட்டணியில் இருக்காங்க. நீங்கள் என்ன செய்யணும் வந்து உங்கள்கிட்ட தான் தொழிற்சங்கள்லாம் நிறையா இருக்குது. சிஐடி கூட கிட்டத்தட்ட ஏதோ ஒரு வகையில் வந்து சிபிஎம்மோட தொடர்புடையது. அதனால் கட்டாயம் என்ன செய்யணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா, தமிழ்நாடு அரசு ஒரு 2 விஷயங்கள் கொண்டு வரணும். ஒன்று வந்து என்னன்னு சொன்னீங்கன்னா, இந்த பிஜேபி கொண்டு வர இருக்கக்கூடிய அந்த தொகுப்பு சட்டங்கள், 4 தொகுப்பு சட்டங்களை வந்து என்ன செய்யணும், இந்த ரத்து செய்யப்பட வேண்டும்ன்ற ஒரு தீர்மானம் வந்து சட்டசபையில் கொண்டு வரணும். அதே மாதிரி வந்து ஒவ்வொரு தொழிற்சாலையிலையும் தொழிற்சங்கம் வைப்பதற்கு அது அவங்களுடைய அடிப்படை உரிமை, அது அங்கீகரிக்கப்பட வேண்டும் என்ற சட்டமும் என்ன செய்யணும், தமிழ்நாடு அரசு கொண்டு வர வேண்டும் அப்படின்றத இந்த இடத்துல நான் சொல்ல விரும்புகிறேன்.
இப்போ இது வரைக்கும் வந்து இப்போ தொழிலாளர்கள் சங்கம் வந்து இப்போ ஒரு நிறுவனத்தில் வைக்கணும் இல்லை அவசியம்ங்கிற விஷயம் வந்து இல்லையா இது வரைக்கும்?
இல்லை, நிறைய அதில் இருக்குது, எம்ஆர்எஃப்ல இருக்குது, இது மாதிரி நிறைய பெரும்பாலான தொழிற்சங்க பெரும்பாலான தொழிற்சாலைகளில் வந்து தொழிற்சங்கம் இருக்குது. அதனால தான் இவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, இன்றைக்கி வந்து அது ஒரு பெரிய டேஞ்சர் வந்து இன்றைக்கி வந்து நான் நிறையா தொழிற்சாலைகளில் பார்த்தீங்கன்னா, அதாவது நேரடி உற்பத்தின்னு சொல்லுவாங்க. நேரடி உற்பத்தியில் ஈடுபடக்கூடிய அந்த செக்ஷனில் வந்து யார் வச்சுருக்கக்கூடாதுன்னா பெர்மனண்ட் நிரந்தர தொழிலாளிகள் தான் இருக்கணும், ஒப்பந்த தொழிலாளர்கள் இருக்கக்கூடாது அப்படின்றது தான் சட்டம்.
தொழிலாளர்கள்
ஆனால் இன்றைக்கி என்ன நடக்குது அப்படின்னா, நிரந்தர தொழிலாளருடைய எண்ணிக்கை குறைவாகிக்கிட்டே வருது, யாருடைய எண்ணிக்கை கூடிக்கிட்டே வருது அப்படின்னா ஒப்பந்த தொழிலாளர்களுடைய எண்ணிக்கை கூடிக்கிட்டே வருது. ஆனால் ஏன்னா ஒப்பந்த தொழிலாளர்கள்ன்ற போது அவங்களுக்கு என்ன இல்லை வந்து அவங்களுக்கு எந்த பெரும்பாலான எந்த உரிமை இல்லாமல் தான் அவங்க இருந்துக்கிட்டு இருக்காங்க. அதனால் பார்த்தீங்கன்னா அவங்க என்ன வேணாலும் என்ன நீங்கள் நினச்சா நீங்கள் என்ன செய்யலாம், அந்த ஹையர் அண்ட் ஃபயர்பாங்க ஆங்கிலத்தில், நினச்சா வேலைக்கு எடுத்துக்கலாம், வேணான்னா என்ன செஞ்சிடலாம், வெளியே தள்ளிடலாம். அதே மாதிரி அவனுக்கு எந்த அடிப்படையான சட்டங்களை எல்லாம் நீங்கள் அவனுக்காக பின்பற்ற வேண்டிய அவசியமே இல்லை வந்து இருக்குது. ஆனால் அதை யாரும் என்ன செய்யறதில்ல, ஒப்பந்த தொழிலாளருக்கு அப்ளை பண்ணுறதில்ல. ஆனால் நீங்கள் பார்த்தீங்கன்னா அதே மாதிரி நேரடியாக உற்பத்தியிலேயே வந்து யாரை கொண்டு வராங்க, ஒப்பந்த தொழிலாளர்களை கொண்டு வர்றாங்க. இதெல்லாம் தடுத்து நிறுத்தப்படணும். அரசு வந்து திரும்ப திரும்ப நான் சொல்கிறது என்னென்னா, சும்மா தொழிற்சாலையை கொண்டு வந்தோம், நிறைய நிறுவனங்களை இங்கே கொண்டு வர்றதுன்றது மட்டும் அது எந்த நன்மையும் இந்த மக்களுக்கு, இந்த தொழிலாளர்களுக்கு பயன்படாது அப்படின்றது தான். இதெல்லாம் கணக்கில் எடுத்துக்கொண்டு அதோட பேச்சுவார்த்தை நடத்தி அப்படி தான் நீங்கள் தொழிற்சாலையை கொண்டு வந்தால் மட்டும்தான் இந்த நாட்டுக்கு, இந்த தமிழ்நாட்டு நாட்டுக்கும் தமிழ்நாட்டு மக்களுக்கும் பயனை தவிர இல்லைன்னா எது ஒரு பயனும் கிடையாது அப்படின்றத நம்ம பார்க்க முடியும்.
அது இப்போ இந்த போராட்டத்தில் கூட அவங்க வைக்கக்கூடிய கோரிக்கைகள்ங்கிறது வந்து சம்பள உயர்வு கேட்குறாங்க. அப்புறம் வந்து அந்த நேரம்ங்கிறது, வேலை நேரம் வந்து எங்களுக்கு கரெக்டாக 8 மணி நேரம் மட்டும் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்த சொல்கிறாங்க. அதை தாண்டி இப்போ ஒப்பந்த பணியாளர்களை வந்து நீங்கள் நேரடியாக வந்து நேரடி வேலைகளில் வந்து பயன்படுத்தக்கூடாது அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்தை வந்து சொல்கிறாங்க. இப்போ இதை தாண்டி சங்கத்தை வந்து அங்கீகரிக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது.
அங்கீகரிக்கணும்.
இப்போ இது நாலு
சங்கத்தை உருவாக்கிட்டாங்க அவங்க, ஏற்கனவே சங்கத்தை உருவாக்கிட்டாங்க. சாம்சங் தொழிலாளர் சங்கத்தை, இந்திய தொழிற்சங்க சங்கத்தை உருவாக்கிட்டாங்க. அந்த சங்கத்தை அங்கீகரிக்கன்னு சொல்கிறாங்க.
இல்லை, அது என்ன சிக்கல் இருக்குது நிறுவனத்துக்கு, அவங்களுக்கு அந்த சாம்சங் நிறுவனத்துக்கு?
அதுதான் அவன் நான் அங்கீகரிக்க மாட்டேன்றான். ஏன்னா நீங்கள் ஒவ்வொரு தடவையும் அவனை எந்த இதுனாலும் அவரை அவங்கள்ட்ட பேச்சுவார்த்தை நடத்தணும். நீங்கள் பேச்சுவார்த்தை நடத்தி தான் இப்போ சம்பள கோரிக்கையாக இருக்கட்டும், அது மாதிரி அவங்களுடைய அடிப்படையான அங்கே அடிப்படை வசதிகளாக இருக்கட்டும், இதெல்லாம் வந்து நீங்கள் என்ன செய்யணும், தொழிற்சங்கத்தை அங்கீகரிச்சிங்கன்னா அவங்க தொழிலாளரோட பேச்சுவார்த்தை நடத்தி அதை தான் நீங்கள் என்ன செய்ய முடியும், ஒரு விஷயத்தை அமுல் கொண்டு வர முடியும்.
தொழிற்சங்கத்தை வந்து அமல்படுத்தினா மட்டும்தான்.
ஆமாம், அப்படி இல்லைன்னா அவன் பாட்டுக்கு எதை வேணாலும் என்ன செய்யலாம், ஏன்னா எதை வேணாலும் செய்யலாம், யார் வேணாலும் வெளியேற்றலாம், யார் வேணாலும் உள்ளே கொண்டு வரலாம். இப்போ எளிது அவங்களுக்கு வந்து உங்களுக்கு தொழிலாளர்களுக்கான எந்த அடிப்படை உரிமைகளே இல்லாமல் போயிடும் வந்து. அப்போ அவங்களுடைய சும்மா ஒரு பொம்மையாக ஒரு அடிமையாக என்ன செஞ்சுக்கிறது வச்சுக்கிறதுக்கான இந்த வேலைகள் வந்து.
அது இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி வந்து அரசாங்கம் வந்து இந்த மாதிரியான விஷயங்களை வந்து தலையிட்டு நீங்கள் வெறும் நிறுவனங்களை மட்டும் உள்ளே கொண்டு வரதை தாண்டி அந்த நிறுவனத்தில் வேலை செய்யக்கூடிய தொழிலாளர்களையும் கொஞ்சம் கவனத்தில் கொண்டு அவங்களுக்கு தேவையான விஷயங்களெல்லாம் ஏற்பாடு பண்ணணும் அரசாங்கம்ங்கிறது தான் வந்து என்னால் புரிஞ்சிக்க முடியுது. உங்களுடைய நேரத்திற்கும் கருத்துக்களுக்கும் மிக்க நன்றி சார்.
நன்றி.